சொல்லுவேன்.
இப்படித்தான் ஒரு ஊருக்குள்ள ஒரு முரட்டு பொம்பளை ஒருத்தி இருந்திருக்கா.
சரி.
இந்த பொம்பளை டெய்லி வேலைக்கு போகும்பா.
ஆ.
ஆனா புருஷங்காரன் வேலைக்கே போக மாட்டான், வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருப்பேன்.
ஏன்?
சோறாக்க, குழம்பு வைக்க, பிள்ளைங்க வெளியே கிளியே போச்சுன்னா கிளம்பி விட, இதுக்குத்தான் அவன் லாயக்கு.
ஆ. ஆ? குண்டி கழுவ. ஆ.
ஆனா அந்த பொம்பளை மாங்கு மாங்குன்னு வேலைக்கு போகும்.
ஆத்தாடி,
இருந்தாலும் இந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
என்ன மாப்பிள்ள சந்தேகம்?
நம்ம புருஷனை வீட்டிலேயே விட்டுட்டு விட்டுட்டு போறோமே, நம்ம வேலைக்கு போன பின்னாடி இவன் எங்கிட்டு ஊரு மைய போயிடுறானா என்னன்னு தெரியலையே.
ஆ. ஆமா.
இந்த பொம்பளை பத்து மணிக்கு புருஷனுக்கு போன் அடிக்கிறா.
எப்படி?
கிரிங் கிரிங், ஹலோ, ஏங்க என்னம்மா எங்கங்க இருக்கீங்க? என்னம்மா வீட்லயே தான் இருக்கேன். உண்மையா சொல்லுங்க, நான் வேலைக்கு போனபடி எங்கிட்டும் போறீங்களா?
ஆ.
உன் தலை மேல சத்தியமா நான் வீட்லயே தான் இருக்கேன். நெசமா? ஆமாங்க, நெசமா வீட்டுல இருக்க. ஆமாடி. சரி, நீ வீட்டுல தானே இருக்க?
ஆ.
ஆமா. நேர செல்போனை கொண்டுகிட்டு அடுப்பாங்கரைக்குள்ள போ. ஏமா போயா சொல்றேன். போயிட்டேமா. அங்க மிச்சி இருக்கா? ஆமா இருக்கு. மிச்சிய போட்டு காட்டு, அப்பத்தே நம்புவேன் இருக்கா.
சரி.
திருட்டு முண்டை எப்படி செக் பண்றாவாரு.
ஆ.
இவனும் பிள்ளை மிச்சிய போட்டு காட்டுறான். கிர்ரு கிர்ரு. பாருமா சத்தம் கேக்குதா? ஆமாங்க, நம்புமா, வீட்டுலாம இருக்க. வைமா போன வச்சுட்டா.
சரி.
ரெண்டா நாளும் போன் அடிக்கிறா. ஏங்க என்னம்மா இன்னைக்கு எங்க இருக்கீங்க? அரை லூசு முண்டை நேத்து கேக்குறா. வீட்டுலாண்டி இருக்க. ஏ கேட்டா சொல்லியா என்ன ரொம்ப கத்துறா? வீட்டுல தாண்டி இருக்கேன். சரி சரி, நெசமா வீட்டுல இருக்க? ஆமாடி, நல்ல ஆம்பளை வீட்டுல இருக்கேன்டா, நேத்து மாதிரி இன்னைக்கு மிச்சிய போட்டு காட்டுறான் இருக்கா.
சரி.
திருட்டு முண்டை திருந்த மாட்டா ஓலைய. மறுநாள் மிச்ச போட்டு காட்டுறான் கிர்ரு கிருண்டு. பாத்தியாடி வீட்டுல தாண்டி இருக்கேன். சரி வைங்க வச்சுட்டா.
சரி.
இப்ப ரெண்டு நாளா போன் அடிச்சு டெஸ்ட் பண்ண கீரை முண்டை என்ன பண்ணிட்டா, மூணா நாளும் போன் அடிக்காம நேர வீட்டுக்கே போயிட்டா.
என்னன்னா? ஆ.
வீட்டுக்கு போய் கதவை திறந்தா வீட்டுல புருஷங்காரனா ஆளை காணாம்.
அது எங்கேயா போயிட்டியா?
மயங்கார மட்டும் உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருக்கான்.
சரி.
பொம்பளைக்கு வந்த கோவம், ஏய் இங்கடா, எங்கடா ஒப்பங்காரு வீடு அங்கிரா இல்ல, எங்கடா போனா? உண்மையா சொல்ல உன்னை வாயில குத்து வேண்டாண்ட. இந்த பத்து வயசு பையன் என்ன பண்ணுவான்? இந்த பொம்பளை கத்துன கத்துன எல்லாத்தையும் சொல்லிவிட்டான்.
மிரண்டு போய்
ஏய் எங்கடா உங்க அப்பா? ஏமா கத்திக்கிட்டே இருக்கா? ஏமா கத்துறா? எங்கடா உங்க அப்பா? என்னாண்டே தெரியலம்மா. ரெண்டு நாளாவே நீ வேலைக்கு போன பின்னாடி வேலைக்கு போன பின்னாடி அப்பா மிச்சிய தூக்கிக்கிட்டே வீட்டை விட்டு பத்து மணி ஆனா போயிடுறாருன்னு இருக்கா.
வாங்க. அது சரி.